எல்லாருக்கும் வணக்கம். PNK WingsofWealthக்கு உங்களை வரவேற்கிறேன். போன பகுதியில பங்கு சந்தையோட அடிப்படைகளை நாம பார்த்தோம். இன்னைக்கு ஒவ்வொரு புது முதலீட்டாளரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான முதலீட்டு கருவியான ETFகளை பத்தி பார்க்க போறோம்.
சரி, ETFனா என்ன? சிம்பிளா சொன்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். அதாவது ETFங்கிறது பங்குகள், தங்கம், பாண்டுகள்னு பல சொத்துக்களை ஒன்னா சேர்த்த ஒரு கலவை. இத நீங்க ஒரு தனி ஸ்டாக்க எப்படி ஸ்டாக் மார்க்கெட்ல வாங்குவீங்களோ விப்பீங்களோ அதே மாதிரி ரொம்ப சுலபமா பண்ணலாம்.
இத இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா ஒரு கூடை மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த கூடைக்குள்ள நிறைய விதமான சொத்துக்கள் இருக்கு. நீங்க அந்த ஒரு கூடைய வாங்குறது மூலமா அதுக்குள்ள இருக்கிற எல்லாத்துலயும் ஒரே நேரத்துல முதலீடு செய்றீங்க. ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்ல பல நன்மைகள்.
ETF ஏன் இவ்ளோ பிரபலமா இருக்குன்னு கேக்குறீங்களா? அதுக்கு 4 முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, பல்வகைப்படுத்தல், அதாவது டைவர்சிஃபிகேஷன். அடுத்து ரொம்ப குறைஞ்ச செலவு. மூணாவது, ஒரு ஸ்டாக் மாதிரி ஈஸியா வாங்கவும் விற்கவும் முடிகிற நெகிழ்வுத்தன்மை. கடைசியா முழுமையான வெளிப்படைத்தன்மை.
சரி, இப்போ ETF உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். உங்களோட ஒவ்வொரு நிதி இலக்குக்கும் ஏத்த மாதிரி பலவிதமான ETFகள் இருக்கு. வாங்க, அது என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல்ல ரொம்பவே பரவலா பயன்படுத்தப்படுற இண்டெக்ஸ் ETFகள். இது என்ன பண்ணும்னா நிஃப்டி 50 அல்லது சென்செக்ஸ் மாதிரியான மார்க்கெட் இண்டெக்ஸ்களை அப்படியே காப்பி அடிக்கும்.
இது வேலை செய்யற விதம் ரொம்ப சிம்பிள். மார்க்கெட் இண்டெக்ஸ் மேல போச்சுன்னா உங்க ETF மதிப்பும் மேல போகும். இண்டெக்ஸ் கீழே வந்தா உங்க ETF மதிப்பும் கீழே வரும். இதனால நீங்க மொத்த மார்க்கெட்டோட வளர்ச்சியிலயும் சுலபமா பங்கெடுக்க முடியும். அடுத்து கோல்ட் அண்ட் சில்வர் ETFகள். தங்கத்துல முதலீடு செய்ய ஆசையா? ஆனா நகையா வாங்க வேண்டாமா? அப்போ இது உங்களுக்கு தான். நிஜமான தங்கத்தையோ வெள்ளியையோ வாங்காமலேயே அதுல முதலீடு செய்ய இது ஒரு சூப்பரான வழி. இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, சேகூலி, சேதாரம், வீட்ல பத்திரமா வச்சுக்கணுமேங்கிற கவலை இது எதுவுமே கிடையாது. டிஜிட்டல் முறையில தங்கத்துல ரொம்ப பாதுகாப்பா ஈஸியா முதலீடு பண்ணலாம்.
இப்போ செக்டோரல் மற்றும் தீமேட்டிக் ETFல பத்தி பார்ப்போம். இது ஒரு குறிப்பிட்ட துறையில மட்டும் கவனம் செலுத்தும். உதாரணத்துக்கு இந்தியாவுல IT துறை நல்லா வளரும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு IT sector ETFல முதலீடு பண்றது ஒரு நல்ல முடிவா இருக்கும்.
உங்க முதலீட்டை உலக அளவுல கொண்டு போகணுமா? குளோபல் ETFகள் அதுக்கு வழிவகுக்குது. ஆமா, இந்தியால இருந்தபடியே ஆப்பிள், கூகுள், டெஸ்லா மாதிரி உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள்ல நீங்களும் முதலீடு பண்ணலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு யோசிக்கிறீங்களா? நீங்க இந்தியால ஒரு ETF வாங்குவீங்க. அந்த ஃபண்டு உங்க பணத்தை ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ஃபண்ட்ல முதலீடு செய்யும். இது ஒரு நுழைவாயில் மாதிரி செயல்பட்டு உலகளாவிய கம்பெனிகள்ல முதலீடு பண்றத ரொம்ப எளிதாக்குது.
இப்போ கொஞ்சம் ரிஸ்க் கம்மியா நிலையான வருமானம் வேணும்னு நினைக்கிற முதலீட்டாளர்களுக்கான ஒரு ஆப்ஷன், அதுதான் பாண்ட் ETFகள்.
பாண்ட் ETFகள் அரசாங்கம் அல்லது பெரிய நிறுவனங்களோட பாண்டுகள்ல முதலீடு பண்ணுது. இதனால பங்குகளை விட இதுல ஏற்ற இறக்கம் ரொம்ப கம்மியா இருக்கும். உங்க நீண்டகால போர்ட்ஃபோலியோவை பேலன்ஸ் பண்ண இது ஒரு சிறந்த வழி.
சரி, இவ்ளோ வகைகளை பார்த்தாச்சு. ஆனா ஒரு ETF ஓட மதிப்பு எப்படி ஏறுது, இறங்குது, அதோட சிம்பிளான மெக்கானிக்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம். இது ரொம்ப நேரடியான விஷயம். அந்த ETF கூடைக்குள்ள இருக்கிற பங்குகள், தங்கம், இதோட மொத்த மதிப்பு அதிகரிச்சா உங்க ETF யூனிட்டோட மதிப்பும் அதிகரிக்கும். அதோட மதிப்பு குறைஞ்சா உங்க ETF மதிப்பும் குறையும். எல்லாமே அந்த கூடைக்குள்ள என்ன இருக்குங்கிறத பொறுத்துதான்.
ஓகே, இப்போ உங்களுக்கு ETFனா என்னன்னு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அடுத்த முக்கியமான கேள்வி, இதை எப்படி வாங்குறது? நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு இதோ மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ்.
ஒரு ஸ்டாக்கை எப்படி வாங்குவீங்களோ அதே மாதிரி தான் இதுவும். முதல்ல உங்க டிமேட் அக்கவுண்ட்டை ஓபன் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு விருப்பமான ETF தேடி ஒரே ஒரு கிளிக்ல வாங்கிடலாம். அவ்வளவுதான்.
இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா, நீங்க பெரிய தொகையெல்லாம் முதலீடு செய்யணும்னு அவசியமே இல்ல. ஒரே ஒரு யூனிட் வாங்கி கூட உங்க முதலீட்டு பயணத்தை நீங்க தொடங்கலாம். இதனால முதலீடு செய்யறது எல்லாருக்கும் சாத்தியமாகுது.
எங்க அடுத்தடுத்த பகுதிகள்ல முதலீட்டாளர்கள் மனசுல இருக்கிற சில ரொம்ப முக்கியமான, அதே சமயம் சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்ல போறோம்.
ஒரு சினிமா டிக்கெட் காசை விட கம்மியான விலையில தங்கத்துல முதலீடு பண்ண முடியுமா? இல்ல நம்ம இந்தியால இருந்துகிட்டே ஆப்பிள், டெஸ்லா மாதிரி கம்பெனிகள்ல முதலீடு பண்ண முடியுமா? முடியும். அது எப்படின்னு நாங்க விளக்க போறோம்.
இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம். மார்க்கெட் நல்லா மேல போயிட்டு இருக்கும்போது கூட சில ETFகளோட விலை மட்டும் ஏன் கீழே இறங்குது? இதுக்கு பின்னால இருக்கிற காரணங்களை நாங்க தெளிவா விளக்க போறோம். கடைசியா, ETFும் ஒரு ஃபண்டு தான், மியூச்சுவல் ஃபண்டும் ஒரு ஃபண்டு தான். அப்போ ரெண்டுக்கும் என்னதாயா வித்தியாசம்? இதுக்கான தெளிவான பதிலை இங்க அடுத்த பகுதியில கொடுப்போம். சோ காத்திருங்கள்.
ஒண்ணு மட்டும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க செய்யக்கூடிய மிகச்சிறந்த முதலீடு பணத்தை பத்தி சரியா புரிஞ்சிக்கிறதுல நீங்க செய்யற முதலீடு தான். தொடர்ந்து கத்துக்கிட்டே இருங்க, வளர்ந்துகிட்டே இருங்க.
பேங்க் கூட சேர்ந்து உங்க விங்ஸ் ஆஃப் வெல்த்த வளர்த்துக்கோங்க. உங்க நிதி பயணத்துல நாங்க எப்பவும் உங்களுக்கு வழிகாட்டியா இருப்போம்.